அதே மாதிரி இப்போ நாங்குநேரி கொஞ்சம் கூட்டிகிட்டு வராங்க. அதனால் வாய்ப்பு அப்படிங்கிறது பொதுமக்கள் போட்ட ஓட்டு, அது எதுவாக இருந்தாலும் வர வரவேற்பு.
பாளையங்கோட்டையில் வீக்காக இருக்குன்னு சொன்னாங்க. பாளையங்கோட்டையில் நல்ல கணிசமான ஓட்டு வாங்கியிருக்கீங்க, எப்படி பார்க்குறீங்க?
ஆ, பாளையங்கோட்டையில் நல்ல ஓட்டு கிடச்சிருக்கு.
சிறுபான்மை சிறுபான்மை மக்கள் அதிகமாக வசிக்கிறதுனால திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்குது.
இல்லை, அப்படி இல்லை. பொதுவாக எல்லாரும் ஓட்டு போட்டிருக்காங்க. பாளையங்கோட்டை தொகுதியை பொறுத்த மட்டும் நிறைய நல்ல ஓட்டு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பாளையங்கோட்டை தொகுதியில் கிட்டத்தட்ட ஈக்குவலாக கொஞ்சம் முன்னே முன்னே வந்துட்டுருக்கு.
முடிவு எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கிடுவீங்க சார்?
இரண்டாவது
எப்படிங்க?
முடிவு எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கிடுவீங்களா? முடிவு
ஆமாம், ஏற்று தானே ஆகணும். மக்கள் தீர்ப்பு நம்ம ஏற்று தானே ஆகணும். நம்ம மக்
இந்த இடத்த இந்த ரெண்டாவது இடங்கிறது இப்போதைக்கு இது வரைக்கும் வந்திருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
எது ரெண்டாவது இடம்?
ரெண்டாவது இது வரைக்கும் உள்ள வாக்கு எண்ணிக்கையில இரண்டாவது இடத்துல இருக்கிறீங்களா?
இது வரைக்கும்
அது எப்படி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது மக்களுடைய தீர்ப்பு தானே.
ஆதரவுக்கே இருக்குது.
மக்களுடைய தீர்ப்பு எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான்.
சொல்லி.
கண்டிப்பா.
ஆ ஆ ரைட், ஓகே, thank you.
நன்றி, நன்றி வாழ்த்துக்கள்.